ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி முட்டை வடை பண்ணுவோம். இதை ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நான் மூணு முட்டை இப்படி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கு. இதை நல்லா கேரட் செதுக்குவோம்ல, அந்த இதில் நல்லா செதுக்கி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி செதுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு பல்லாரியை பொடிசாக நறுக்கிருக்கு, அதை உள்ளே போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, காரத்துக்கு அவங்கவுங்க காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி,
ஏய், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கலாமா?
பெருங்காயத்தூள், கடலை மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த மூணு முட்டைக்கு ரெண்டு ஸ்பூன் கரெக்டானது. ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, தேவையான உப்பு. இதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம்.
உன் கண்ணு உடைச்சிருவானா? தம்முன்னு உடைச்சிருவான். நானே கண்ணு உடைச்சிருவேன்.
இப்போது கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி, ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, தண்ணியாயிரும். அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம்.
இந்த இடத்த நான் ஃப்ரீஸ் பண்ணிடுவேன். அப்புறம் என் கையில இருக்கிறத கழட்டிடுவேன். அப்புறம் சயின்டிஸ்ட்டை போட்டு போட்டு அடிப்பேன்.
அப்படியே எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஊற்றிட்டிங்கன்னா கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. அந்த தண்ணி எனக்கு கரெக்டாக இருக்குது. இந்த அளவு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு இப்படி உருண்டையாக உருட்டி வச்சுக்கிடுவோம்.
கண்ணில் குத்தி போறேன். சைடிஸ் சாவு சார், நான் அவனை இன்னும் கண்ட்ரோல் அந்த ஃப்ரீஸ்ல இருந்து நான் இன்னும் எடுக்கல அவனை.
உருட்டி வச்சு கையில் இது மாதிரி தட்டி நல்லா ஒன்று போல் தட்டி வச்சுக்கோங்க.
தள்ளி போ
அப்படி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிடுவோம்.
வா, நம்ம ரெண்டு பேரும் சாண்டா
எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
சாவ்.
இப்போது அடுப்பில் எண்ணெய் காஞ்சதும் சிம்மில் வச்சுக்கோங்க.
அவன் பறந்துருவானா? நம்மள அப்புறம் அடிச்சிருப்பானா? அந்த பறந்துருவானா? நான் அடிச்சிருவேன், கண்ணிலே குத்துவேன் ரெண்டு கண்ணு. டம்மு டம்மு சுடு.
அடுப்பை ஹையில் வச்சோம்னா கருகிறோம், அதனால் சிம்மிலே வச்சு எடுத்துக்கோங்க. அந்த இது
சயின்டிஸ்ட் நான் மறந்து போயிருவேன். நான் மறந்து போயிருவேன். நீ மட்டும் இங்க நிக்க சண்டை போட்டுட்டு இருக்கியா?
உடனே பிரட்டி விடாமல் ஒரு ரெண்டு செகண்டுக்கு அடுத்து பிரட்டி விட்டுறலாம்.
உன்னை அடிச்சு பறக்க விட்டுருவாங்களா? நான் வரப்பதான் நீ கீழே படுத்திருக்கியா?
நல்லா வெந்துருச்சு.
என் நண்பன்
பபுள்ஸ் அடங்கின உடனே எடுத்துடலாம்.
இன்னைக்கு உங்க
சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பத்து நிமிஷம்தான், ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம்.
சைக்கிள் கூட்டு போய் வரோம்.
சயின்டிஸ்ட்.
இதே போல் மீதமுள்ளதையும் போட்டு எடுத்துக்கிடுவோம்.
நான் சக்தியாள் திடீர்னு வந்து மேங்கோ ஃப்ரூட் வந்து எடுத்துருவானா. எடுத்து கண்ணில குத்துவேன்.
நல்லா பரட்டி விட்டு
அப்புறம் நான் அப்படியே கிறுக்கனை பற விடுவேன்.
நல்லா வெந்துருச்சு.
கண்ணில குத்தி திடீர்னு என் கண்ணை உடச்சிட்டோன்னு அப்படின்னு பொழந்து பார்ப்பியா? சுட்டோன்னு பறந்துருவான் பறந்து ஓடுன்னு சொல்லிடுவேன்.
இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
திடீர்னு வந்து எனக்கு ஆயிரம்.
ரெடி ஆயிடுச்சு.
நான் அடிச்சதை ஏன் நைட்டு ஸ்கூல் கூட்டு போயிருக்கியா?
சூப்பராக இருக்கும்.
நீ ரெடி பண்ணி.